Hi friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ஒரு ரெசிபி சேனைக்கிழங்கு வச்சு ஒரு ஃப்ரை பண்ணுறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் பண்ணியிருக்கிறேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சேனைக்கிழங்கு வந்து பிடிக்காதவங்க கூட கொஞ்சம் விரும்பி சாப்பிட்லாம். நல்லா ஃப்ரை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முத முத இந்த வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. ஃபஸ்ட்டு suran கிழங்கு வந்து சேனைக்கிழங்கு வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா பொடியாக ஒரே அளவாக வெட்டி கொஞ்சம் உப்பு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி அதில் சீரகம் கடுகு போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நசுக்கிய பூண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா கலர் கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் வறுத்துக்கோங்க. மொத மொதல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து வந்துட்டு பாருங்கள். இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் ஜாஸ்தி எதுவும் போல் ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு பண்ணிருக்கு, ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ அந்த க தண்ணியில் உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்க கிழங்கு எடுத்து தண்ணி நல்லா வடிச்சிட்டு அந்த கிழங்கு மட்டும் நீங்கள் அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. சீக்கிரம் வெந்துடும் இந்த கிழங்கு, ரொம்ப டைம் எடுக்காது. நான் மஞ்சள் தண்ணி மஞ்சள் தண்ணி மஞ்சள் பொடியும் சேர்த்து நான் அதில் ஊற வச்சுருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இடையில அப்பப்போ நீங்கள் எடுத்து அதை லேசாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். சாம்பார் சாம்பார் சாதம் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். பசங்களுக்கு லஞ்ச் பேக் ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ரெடி பண்ணி ரெடி பண்ணுங்கள். மூடி வச்சுருங்க. இடையில உங்கள்கிட்ட இடையில கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கிளறி விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹை ஃபாஸ்ட்டில் வச்சு பண்ணாதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். நல்லா கிழங்கு நல்லா வெந்துட்டு பாருங்கள். உருளைக்கிழங்கை விட இதுதான் உங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப சத்தானது. பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து இந்த கிழங்கு அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறணும். நல்லா கிளறி விட்டு பாருங்க, கிழங்கு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் நமக்கு தேவையான மிளகாத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள் எல்லாம் மெஷர்மெண்ட்டோடு நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நல்லா திருப்பி கிளறிடுங்க. காயம் கண்டிப்பாக போடுங்க. காயம் பொடி கண்டிப்பாக கண்டிப்பாக போடுங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகி வரும் பாருங்கள்.
நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பரிமாறலாம். சுட சுட சுவையான சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃப்ரை இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு தண்ணியில் போட்டிருக்கனால கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாகவும் கம்மியாக இருக்க சான்சஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் உப்பு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதனால் டேஸ்டியான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.